kovai மாநகர போக்குவரத்து காவல்துறை சார்பில் 35வது சாலை பாதுகாப்பு வார விழா நடைபெற்றது. kovai Ramanathapuram signal அருகில் kovai மாநகர காவல் போக்குவரத்து பிரிவு மற்றும் தனியார் பள்ளி இணைந்து 35வது சாலை பாதுகாப்பு வார விழா நடைபெற்றது. இதில் பள்ளி மாணவர்கள் பதாகைகளை ஏந்தி உரிமம் வாங்க 8 போடு, உயிரை காக்க ஹெல்மெட் போடு, போதையில் பயணம் பாதையில் மரணம் என்ற வாசகங்களை கொண்ட பதாகைகளை ஏந்தி வாகன ஓட்டிகளிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்தினர்.